அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் மே இருபது முதல் ஜூன் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது கப்சிப் ஆகும் மாதம். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை அறிவுறுத்தலை சொல்கிறேன். கப்சிப் ஆகும் மாதம். இப்போ இந்த தலைப்புலேருந்தே புரிஞ்சிக்கலாம். கப்சிப்னு வாயை முடிக்கணும். பெரிய அளவுக்கு சிக்கல்களை, பாதகங்களை, பிரச்சனைகளை வரவழைத்து கொள்ளாமல் தப்பிச்சிக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சிக்கணும். அதனால தான் கப்சிப் ஆகும் மாதம்ன்ட்டு. கப்சிப்னு ஆயிடணும். ஏதாவது பிரச்சனையா? ஒன்றும் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, சமாளிச்சுக்கலாம். இன்னும் நல்லா அமைதியாக மெடிடேட் பண்ணிவிட்டு இந்த மாதத்தை கேர்ஃபுல்லாக கடந்துக்கணும். ஏன் அதை மாதிரி ஒரு அறிவுறுத்தல் கொடுக்குறேன் அப்படின்னா, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான சந்திரன் அண்ட் மே இருபதுல ஏழாம் இடத்துல இருக்கார். அப்படியே சந்தியில் இருக்கிற மாதிரி இருபத்தொம்போது டிகிரியில் அப்படியே எட்டாம் இடம் போவார். அது ஏழில் இருந்தாலும் கண்டங்கள், பிரச்சனைகள், மற்றவங்களை நம்பி செயல்படக்கூடிய தன்மை. எட்டில் இருந்தாலும் பார்ட்னரை நம்பி எதிர்பாராத விஷயங்கள், ஒரு பயம், ஆக்சிடெண்ட் மாதிரி எதிர்பாராதது தான் நடக்கும். அந்த மாதிரி இருக்குது. அண்டு யோகாதிபதியான அந்த செவ்வாய் ஐந்து பத்து கூடையவன் லக்னத்திலேயே இருக்கிறது ஒரு வகையில் ப்ளஸ்ஸு. என்னன்னா, எப்படியும் நம்மளுக்கு லாபம் கிடைக்கும், அதிர்ஷ்டம் கிடைக்கும், மரியாதை கிடைக்கும், சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு ஏதாவது செஞ்சு கெடுத்துக்குவீங்க. ஏன்னா அந்த செவ்வாய் நீச்ச கதியில இருக்கார். நீச்சமாக இருக்கிறப்ப பெருசாக நல்லது நடக்காது. ஆனால் கொஞ்சம் மரியாதை இருக்குன்ட்டு ஓவராக பண்ணிடக்கூடாது. ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னு ஓவராக பண்ணிடக்கூடாது. அதனால தான் கப்சிப் ஆகும் மாதம்ட்ட. இது மாத்திரமல்ல, இரண்டாம் இடத்ததிபதியான சூரியன் பதினோராம் இடத்துல இருக்கார். அது சூப்பர் தானே சார். உச்ச வீட்டுக்கு பக்கத்துலேயும் இருக்கார். பதினோராம் இடம், இரண்டாம் இடத்ததிபதி அங்கே இருக்கிறப்ப தன லாபங்கள் அபரிமிதமாக கிடைக்குமேனு. ஆமாம், ஆனால் நீங்கள் நினச்சா கிடைக்காது.
நீங்கள் பேராசையோடு செயல்பட்டீங்கன்னா கிடைக்காது. ஏன்னா கட கடக லக்னம் கடகராசிங்கிறது சரராசி, சரலக்னம். அதுக்கு பதினோராம் இடம் பாதகம். அப்போ இரண்டாம் இடத்ததிபதி பதினொன்னுல இருக்கிறப்ப தன வருவாய் பாதகத்தோடு வரும், பிரச்சனையோடு வரும், சிக்கலோடு வரும். நீங்க ரொம்ப பேராசையோடு செயல்பட்டீங்க அப்படின்னா கிடைக்காம போயிடும். பேராசை பெருநஷ்டம்னு ஆயிடும். ஜாக்கிரதை. அண்ட் அவர் ஒண்டி இல்லை, மன உளைச்சல் சிக்கலை ஏற்படுத்துறதுக்கு குரு பகவானும் இருக்கிறார். ஆறு ஒன்பது குடையவன். காரியமாற்றதுல வெட்டி அலைச்சல் வீண் விரயம் வர்ற மாதிரி சிக்கல் வர்ற மாதிரி இருக்கும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு திருப்தி கிடைக்கும். ஏதோ ரொம்ப பெருசாக பாதிக்கலப்பா, ஓரளவு சமாளிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னு. இல்லாட்டி ஓவரா அதிரடியாக எதையாவது செஞ்சு பெரிய அளவுக்கு பெருமை கிடைக்கும் புகழ் கிடைக்கணும் பெருசாக செஞ்சு ஓவரா செயல்பட்டு விரயத்தை நிம்மதி சந்தோஷத்தை கெடுத்துக்கிற மாதிரி பண்ணிடுவார். அந்த விரய குருவாக அவர் இருக்கிறதும் சுமார் தான். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அவர் வந்து இடப்பெயர்ச்சி ஆயிடுறார். பதினொன்னுலேருந்து பன்னிரெண்டாம் இடம். அதை ஒரு கவனம் பார்த்துக்கணும். மே இருபதுலேருந்துங்கிறப்ப பன்னெண்டில் இருக்கிறப்ப கவனம் தேவை. அப்போ தான் ஒழுங்காக மெடிடேட் பண்ணணும். கடவுளை போய் நிந்திக்கிறது, நான் என்ன பாவம் செஞ்சேன்? ஏன்னா உங்களுக்கு சந்திரன் அதிபதி உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு, அப்படி ஒரு அன்பு பாசக்கார ஆள். அதனால் புலம்புவீங்க, நான் முடிஞ்சால் உதவி தான் செஞ்சுருப்பேன், நல்லது தான் செஞ்சுருப்பேன், அப்படி ஒரு அன்பான ஆள், பெரிய யாருக்கும் எந்த துரோகம் ஏமாற்றம் பிரச்சனை எதுவுமே கொடுத்துருக்க மாட்டேன், ஏதோ வாய்ப்பு இருந்தால் நல்லது பண்ணியிருப்பேன், இல்லாட்டி பேசாமல் இருந்திருப்பேன். எனக்கு ஏன் இப்படி கடவுள் பண்ணுறார், கடவுள் மோசமானவர் அப்படின்னு கடவுளை நிந்திக்கிற மாதிரி ஆகிடும். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா தான் தப்பிக்கலாம், இல்லாட்டி வம்பு. உங்கள் லக்னத்துக்கு ராசிக்கு ஒன்பதுல சுக்கிரன் உச்சமாகிற நாலு பதினொன்று குடையவன். அவன் பாதகாதிபதினு அந்தஸ்து வாங்கி உச்சமாக இருக்கிறதால சொத்துக்கள் வழியா, சொந்த பந்தங்கள் வழியா, ஏற்கனவே பெற்ற லாபங்கள் வழியாலாம் பெரிய அளவுக்கு சிக்கல்கள் பாதகங்கள் வரும். மெடிடேட் பண்ணாதான் தப்பிச்சுக்க முடியும். ஏன்னா சுக்கிரன் மட்டும் கிடையாது பாதகாதிபதினு. அவன் யார் கூட சேர்ந்திருக்கான்? ஏழு எட்டு கூடையவன். கூட்டாளிகள், பங்குதாரர்கள், மற்றவங்க சூழலோட அதுக்கெல்லாம் வேலை பார்க்கக்கூடியவன். அவனும் அங்கே இணைந்திருக்கிறப்ப சொந்த பந்தங்கள் மட்டுமல்ல, உற்றார் உணவு உறவினர்கள் மாத்திரமல்ல, தெரிஞ்சவங்க தெரியாதவங்களும் அதில் இன்வால்வ் ஆகுற மாதிரி, உங்களை விட கீழே உள்ளவங்கெல்லாம் உங்களை சிக்கல் பண்ணுற மாதிரி ஆகிடும். எப்போ மெடிடேட் பண்ணலன்னா, கடவுளை நிந்திச்சிங்க நிந்திச்சிங்கன்னா. இந்த புதனும் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அது வரைக்கும் பத்தாம் இடத்துல இருக்கார். மூணு பன்னிரெண்டு குடையவன் பத்துல இருக்கிறப்ப ஏதாவது அதை இதை செஞ்சு, ஏன்னா பத்தாம் இடம் இருக்கிறப்ப உழைக்கிறது ஓடுறதுன்னு ஏதாவது புதிய புதிய முயற்சிகள்லாம் செஞ்சு ஏதாவது பண்ணி விரயத்தை சமா சமா சம்பாதிக்கிற மாதிரி, அலைச்சலை நிம்மதி சந்தோஷத்தை கெடுத்துக்கிற மாதிரி வரும். ஏன்னா அந்த புதனும் சூரியனோட அஸ்தங்கதம் ஆயிரு ஆயிருக்கார். சூரியன் பாதக ஸ்தானத்துல இருக்கார். அதனால தான் கப்சிப்புங்க. அப்ப என்ன சார் பண்ணணும்னு, நோ அதர் வேங்கிற வே காரியத்தை ஒண்டி செஞ்சுக்கணும். இருக்கிறத பிரச்சனை இல்லாம எப்படி கொண்டு போறது, முயற்சி பண்றதையும் பெரிய சிக்கல் இல்லாத முயற்சிகள், மற்றவங்களோட இணைந்து பிரச்சனை வருதா ஆஃப் ஆயிக்கணும், விட்டுறணும். அதனால தான் கப்சிப் மாதம்ட்ட. கப்சிப் ஆகும் மாதம்னா எதுவும் ரொம்ப ஆகுங்க கூடாது, பெரிய பேச்சும் இருக்கக்கூடாது. தடை வந்து அதை தடையை முறியடித்து பண்ணுவேங்கிற அந்த வேலையும் வேண்டாம். அது வந்து பேரு புகழை கெடுத்துக்கிறது, அதன் மூலம் பெரிய அளவுக்கு விரயம், உடம்பு சரிப்படாம வியாதிக்கு செலவு பண்றது, இப்படிலாம் குரு பகவானும் கொடுத்துருவார். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இரண்டாம் இடத்துல கேது, எட்டுல ராகு இருக்கிறதும் இந்த கப்சிப்புக்கு இப்போ கண்டிப்பாக அந்த இந்த மாதத்துல, ஏன்னா ரெண்டுல கேது இருக்கிறப்ப கேது நிழல் செவ்வாயின்னு சொல்லுவேன். உங்களுக்கு யோகாதிபதி ஐந்து பத்து கூடையவன் போல வேலை செய்யக்கூடியவன் மறைமுகமா. அவன் இரண்டாம் இடத்துல இருக்கிறப்ப உங்களை அறியாம பேசிவிடுவீங்க வித்தியாசமா வெடுக்குன்னு. ஏன்னா இந்த செவ்வாய்னாக்க தெரியும், மோடுமுட்டி கோள்னு பார்க்குறப்பே தெரியும், ஏ இவன் வெடுக்குன்னு பிஹேவ் பண்ணுவான்ப்பா, எச்சரிக்கையா இருக்கணும்னு. ஆனா இரண்டுல செவ்வாய் இருக்கிறப்ப தெரியறது, கேது இருக்கிறப்ப தெரியாது. டல்லா இருக்கிற மாதிரி சாந்தமா இருக்கிற ஆள் மாதிரி இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு எப்போ கோபம் வரும்னு தெரியாது, எப்போ அவங்க பேசுவாங்க, எடுத்தெறிஞ்சு பேசிடுறது, படார்னு முறிச்சிக்கிறது அப்படிங்கிறதுக்கான வாய்ப்பு அந்த கேதுவும் கொடுப்பார். எட்டுல உள்ள ராகுவும் புதிய நபர்கள் வேற்று மதத்தினர் வழியாலாம் கிடைக்கக்கூடிய நன்மைகளை அந்த பார்ட்னர்ஸை இழை இழக்கிற மாதிரி பண்ணிடுவார். அதனால் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணணும். இந்த புதனும் பார்த்தீங்கன்னா ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று ஆட்சி வீட்டுக்கு வருவார். அதுவும் கொஞ்சம் சுமார் தான். ஸோ பத்தில் இருக்கிறவர் பதினொன்றில் இருந்தாலும் பாதகஸ்தானம், பன்னிரெண்டில் போய் ஆட்சியாக இருந்தாலும் அது வெட்டி அலைச்சல் வீண் விரயங்களை உங்கள் முயற்சிகளில் கொடுப்பார். ஆக புதன் வந்து கொஞ்சம் சுமாராக தான் இருக்கார். அவர் சூரியனோட இணைந்து செய்யறது, சூரியன் நல்லா இருந்தா பரவாயில்ல, அவன் பதினோராம் இடத்துல இருக்கான். எப்ப நல்லது செய்வான்? நீங்க பேராசையோட நீங்க ஒரு அப்பா டக்கர் மாதிரி பேசாம பெரிய திமிரா பிஹேவ் பண்ணாம மற்றவங்க சூழலோட இணைந்து செயல்படுறப்ப, உங்களுக்கு கீழே உள்ளவங்களையும் இணைத்து கொண்டு செயல்படுறப்ப தான் நல்லா இருக்கும். ஏன்னா ஏழு எட்டு கூடைய அந்த சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது பெரிய அளவுக்கு கெடுதல் இல்லை அப்படின்னு வேணா சொல்லாம ஒழிய பெருசா நன்மைகள் நடந்துரும்லாம் சொல்ல முடியாது. அவங்களோட இணைந்து நீங்க வேலை பார்க்குறப்ப தான் பங்குதாரர்கள் வழியா, வேலைக்காரர்கள் வழியாலாம் நன்மைகள் நடக்கும். அதுக்கு மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா தான் இறங்கி வேலை செய்ய முடியும். இல்லாட்டி நீங்கள்லாம் வந்து கொஞ்சம் புதன் வந்து ரொம்ப ஃபீபிளான ஆளுன்னா நீங்கள்லாம் குழப்பவாதிகள். எப்படி அவனோட தோளில் கையை போட்டுட்டு எப்படி நம்ம இறங்கி வேலை செய்ய முடியும், ஈக்குவலாக நிற்க முடியும் அப்படிலாம் தோணும். அது வளர்பிறை தேய்பிறையில் பிறந்ததுக்கு ஏற்றபடி வேறு மாறும். தேய்பிறை சந்திரனில் தேய்பிறையில் நீங்கள் பிறந்திருந்தீங்க அப்படின்னா இறங்கி வேலை செஞ்சிருவீங்க, வேற வழி இல்லைன்னு வேலைக்காரன் போல். வளர்பிறையில் இருந்தீங்கன்னா கொஞ்சம் அருவருப்பு பார்ப்பீங்க, இவனும் கூட சேர்ந்து எப்பட்றா நம்ம வேலை பார்க்கறது அப்படின்னு. அதனால் கொஞ்சம் நிதானமாக செயல்படுறதுக்காக தான் கப்சிப்பாகும் மாதம்ன்ட்டேன். சூழலை, மற்றவங்களை, வேலைக்காரர்களை பகைத்து கொள்ளாமல் பெரிய அளவுக்கு பாதகங்கள் வராதபடி நீங்கள் நடக்கிறப்ப தான் அந்த சூரியன் பெரிய அளவுக்கு லாபத்தை நேம் ஃபேமோட கொடுப்பார். நல்ல மெடிடேட் பண்ணிக்கணும். இல்லாட்டி இரண்டில் உள்ள கேது அப்படியே ஒரு விரயங்களை கொடுக்குற மாதிரிலாம் வந்துடும். செவ்வாய் கிட்டத்தட்ட எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்குமே நீச்சகதியில தாங்க பயணிக்கிறார். அடுத்தது இரண்டாம் இடம் வருவார். பொருள் வரும், ஆனால் வெடுக்கு துடுக்குன்னு பேசுனீங்கன்னா ஏற்கனவே கேது இருக்கு, உணர்ச்சி வசப்பட்டு ஆராய்ச்சி பண்ணி அப்படி இப்படி பேசுவீங்க. இதில் செவ்வாயும் ஏறுறப்ப ரெண்டு செவ்வாய் இருக்கிற மாதிரி, ஒரு நிழல் செவ்வாய், ஒரு நிஜ செவ்வாய். அப்போ அடக்கி வாசிக்கணும். அதனால தான் கப்சிப் ஆகும் மாதம்னு இந்த தலைப்பு எல்லா கோள்களை ஒட்டி தான் போட்டிருப்பேன். இந்த தலைப்பை ஞாபகம் வச்சுட்டாலே சூழல் வர்றப்ப இந்த Astro Mind therapy அன்புள்ளங்கள் அழகாக பிஹேவ் பண்ணிக்க முடியும். இந்த அறிவுறுத்தலை ஞாபகம் வச்சுக்கணும். சூரியனும் கிட்டத்தட்ட பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமே அவர் பதினோராம் இடத்துல தான் இருக்கார், பாதகஸ்தானத்துல. நீங்க கப்சிப்புன்னு இருக்கிறப்ப பெரிய அளவுக்கு நேம் ஃபேமோட லாபம் கிடைச்சிரும். அந்த பதினஞ்சுக்கு அப்புறம் அவர் பன்னிரெண்டாம் இடம் போறப்ப விரயத்தை கண்ட்ரோல் பண்ணிடணும். செலவுகளை யோசிச்சு செலவு பண்ணணும். குடும்பத்துக்காக இருக்கட்டும், பெரிய மனிதர்களுக்காக அவர்களுக்காக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் ஒரு அதீத விழிப்புணர்வு தேவை. பெரிய அளவுக்கு செய்யக்கூடாது. அதனால தான் அந்த வேர்டே கப் சிப்புன்னு பெருசாக பேசுறது, பெருசாக செலவு பண்ணுறது அதெல்லாம் இல்லாமல் கப் சிப்புன்னு தவிர்க்க முடியலன்னா செஞ்சுக்க வேண்டியது தான். கப் சிப்புனாக்க இந்த ஃபிங்கர் ஆன் the lips அப்படின்னு அந்த குழந்தைகளுக்கு அந்த டீச்சர் சொல்லுவாங்கல்ல, ஏய் கை கட்டி வாய் பொத்தி பேசாம இரு அப்படின்னு. அந்த மாதிரி தன்மையில இந்த கடக லக்னம் என்று கடகராசி அன்புள்ளங்கள் இருக்கணும். மனசுக்குள்ள அந்த மெடிடேஷன், அந்த ஒரு தியானத்தை மேற்கொள்றப்ப பெருசா சிக்கல் இல்லாம சூரியன் வழியாக நேம் ஃபேமோடைய தன லாபங்களையும் இந்த எதிர்பாராத மறைமுக வழியில சில அதிர்ஷ்டங்களையும் காரிய வெற்றிகளையும் அடையலாம். நீங்க ஆவுன்னு ஆடுனீங்க, அன்பு பாசத்துல இப்படி அப்படி கூத்தாடுனீங்கன்னாக்கா அதை கெடுத்துக்கிற மாதிரி ஆயிடும். அதனால தான் கப்சி பாகும் மாதம்னு போட்டிருக்கேன். கவனமா இருங்க. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு Dr.Arut Kudanthai Aaru Ganeshan. நன்றி, வணக்கம்.